ஸ்ரீ தேவி பாகவத மகிமை. ஸ்ரீ தேவி பாகவதம் ஓர் அரியதொரு நூல். படிக்க எளியது, சொல்லச் சுவைப்பது, நினைக்க இனியது, பக்தி சுவை சொட்டுவது. இந்நூலை படிப்பதால் விளையும் பயன்கள் ஏராளம். அவற்றை தொகுத்து கூறும் பகுதி ஒன்று ஸ்காந்த புராணத்தில் மானச காண்டத்தில் ஸ்ரீ தேவி பாகவத மகாத்மியம் என்னும் தலைப்பில் அமைந்துள்ளது. அப்பகுதியில் ஸ்ரீ தேவி பாகவத மகிமைகள் சிறப்பாக கூறப்பெற்றிருக்கின்றன. அவ்வாறு கூறப்பெற்றுள்ள மகிமைகளுள் ஒன்றை மட்டும் இங்கே குறிப்பிடுவோம். ஸ்ரீ வசுதேவர் தம் அருமை திருக்குமாரராகிய ஸ்ரீ கண்ணபிரானோடும் ஏனையோரோடும் மகிழ்ச்சியாக துவாரகையில் வசித்து வந்தார். அப்போது சத்ராஜித் என்னும் அரசன் சூரிய உபாசனை செய்து சூரிய பகவானிடமிருந்து ஒரு மணியை பெற்றான். அதற்கு சியமந்தகம் என்று பெயர். அது ஒவ்வொரு நாளும் நண்பகலில் தவறாது பொன் கொடுக்கும் சக்தி பெற்றிருந்தது. அத்தகைய மணி கிடைத்த காரணத்தால் சத்ராஜித் மிக விரைவில் பெரும் பணக்காரன் ஆகிவிட்டான். அதனால் அவனது புகழ் எட்டு திக்கிலும் பரவிவிட்டது. இச்செய்தியை உணர்ந்தார் கண்ணபிரான். அவரோ மூவுலகங்களுக்கும் சக்கரவர்த்தி. சத்ராஜித்தோ சாதாரண அரசன். ஒரு சாதாரண குடிமகன் அரசனை காட்டிலும் பெரும் புகழும் செல்வமும் செழிப்பும் கொண்டு விளங்குதல் சரியன்று. எனவே கண்ணபிரான் ஏவலரின் மூலமாக சத்ராஜித்துக்கு, உன்னிடம் மணி ஒன்று உள்ளது, ஏராளமாக பொன்னை தருகிறது. நான் பேரரசன், உலகை காப்பவன், ரத்தினத்திற்கு உரியவன். எனவே உன்னிடம் உள்ள மணியை கொடுத்தனுப்பு என்று செய்தி அனுப்பினார். கண்ணபிரான் சொல்லி அனுப்பிய செய்தியை கேட்டான் சத்ராஜித். செல்வச் செருக்கு அவனது அறிவை மறைத்துவிட்டது. கண்ணபிரானது கருத்தை அவன் உணரவில்லை. எனவே அவன், நான் கடுந்தவம் செய்தேன், பெருமுயற்சி செய்தேன், கிடைத்ததற்கரிய மணியை பெற்றேன். ஆகவே அந்த மணி எனக்கே உரியது, அதனை தர முடியாது என்று பதில் சொல்லி அனுப்பிவிட்டான். இப்படி இருக்கையில் ஒரு நாள் சத்ராஜித்தின் தம்பியான பிரசேனஜித் அந்த மணியை அணிந்து கொண்டு வேட்டைக்கு சென்றான். காட்டில் அவனை ஒரு சிங்கம் கொன்று அந்த மணியை வவ்வியது. அதை கண்ணுற்ற கரடி ஒன்று சிங்கத்தை கொன்று அந்த தெய்வ மணியை கைப்பற்றியது. தான் பெற்ற சியமந்தக மணியுடன் அக்கரடி தன் குகையை அடைந்து விட்டது. மணியையும் தம்பியையும் காணாத சத்ராஜித், எனது தெய்வ மணியை கண்ணபிரானே கவர்ந்திருக்க வேண்டும், முன்னே அவன் மணியை தன்னிடம் தருமாறு விரும்பி கேட்டான். நான் தர மறுத்துவிட்டேன். அதனால் அவனே வஞ்சகமாக திருடிவிட்டான். திருடும் பழக்கம் அவனுக்கு இளமையிலேயே உண்டு. வெண்ணையையும் தயிரையுமே திருடியுண்டவன் தெய்வமணியை திருடாமல் இருப்பானா என பலவாறு இகழ்ந்து பேசினான். தம்மை பற்றி சத்ராஜித் இழிவாக பேசி பழி சுமத்தி தூற்றுவதை கண்ணபிரானால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. தமக்கு வந்த பழியை அகற்றிக் கொள்ள விரும்பினார். அந்த மணியை தேடி பெற்று சத்ராஜித்திடம் சேர்க்க விரும்பினார். எனவே அவர் ஒரு நாள் யாரிடமும் சொல்லிக்கொள்ளாமல் மணியை தேடி காட்டுக்கு சென்று விட்டார். கண்ணபிரானை காணாத வசுதேவர் கதறி அழுதார். என் கண்ணன் திரும்பி வருவானா? நான் கண்டு களிப்பேனா? எனக்கு இளமையில் ஏற்பட்ட சோகம் போதாதா என்று புலம்பி சோகத்துடன் இருந்தார். அந்த சமயத்தில் அங்கு நாரத முனிவர் வந்தார். முனிவரை கண்ட வசுதேவர் தம் சோகத்தை அடக்கிக் கொண்டு அவரை அர்க்யபாத்யாதிகளால் உபசரித்து ஆசனத்தில் அமரச் செய்தார். வசுதேவரின் முகவாட்டத்தை கண்ணுற்ற நாரதர், வசுதேவரே, ஏன் உமது முகம் வாடியிருக்கிறது? கண்ணபிரானை காதல் மகனாக பெற்ற உமக்கும் கவலை வருமோ? வாட்டத்துக்கு காரணம் யாதோ என்று வினவினார். வசுதேவரின் துக்கம் அதிகரித்து விட்டது. அவர் பெருவருத்தத்துடன் நாரத முனிவரை பார்த்து கண்ணீர் விட்டு கலங்கியவாறே, முனி புங்கவரே, என் அருமை மைந்தன் கண்ணன் என்னை பிரிந்து சென்று நான்கு நாட்கள் ஆகிவிட்டன. எங்கே சென்றானோ அறியேன். ஏன் சென்றான் என்றும் தெரியவில்லை. அவன் திரும்பி வருவானா? கண்ணனை கண்குளிர காண்பேனா? இந்த பாவியின் கண்களுக்கு மீண்டும் கண்ணனை காணும் பாக்கியம் கிடைக்குமா? கண்ணனை காணாத கண்ணும் ஒரு கண்ணா? பிரிந்த என் அருஞ்செல்வத்தை மீண்டும் காண வழி ஏதேனும் உண்டா? கருணை கூர்ந்து கண்ணனை காண வழிவகுத்து கூறி அருள வேண்டும் என்று வேண்டினார். அவ்வளவில் நாரதர் வசுதேவரை பார்த்து, வசுதேவரே, சோகத்தை கைவிடுங்கள், மன அமைதி கொள்ளுங்கள். இழந்த பொருளை பெற விரும்பினாலும், பிரிந்து சென்ற புதல்வனை அடைய வேண்டுமானாலும், வீண் பழியினின்றும் குடும்பம் மீள வேண்டுமானாலும் அதற்கு தக்க வழி ஒன்று உள்ளது. அது ஜெகன்மாதாவுக்கு மிகவும் விருப்பமான நவராத்திரி விரதத்தை அனுஷ்டிப்பதே ஆகும். அந்த விரதத்தை தாங்கள் மேற்கொண்டு நன்கு நிறைவேற்றினால் கண்ணபிரான் கட்டாயம் வெற்றியுடன் திரும்பி வருவார். கவலை வேண்டாம். உலக மாதாவின் நவராத்திரி விரதத்தை அகஸ்தியர் அல்லது துர்வாசர் கல்ப முறைப்படி அனுஷ்டியுங்கள் என்று அருளிச் செய்தார்.
உடனே வசுதேவர் ஸ்ரீதேவி உபாசகர்களை வருவித்தார். முறைப்படி ஒன்பது நாட்களிலும் ஒன்பது நிவேதனம், ஒன்பது பழங்கள், ஒன்பது பக்ஷணங்கள், ஒன்பது தீர்த்தங்கள், ஒன்பது அலங்காரங்கள், ஒன்பது கோலங்கள், ஒன்பது அர்ச்சனைகள் என்ற முறையில் மிகவும் பக்தி ஸ்ரத்தையுடன் பூஜை நடத்த செய்தார். பெரியோர்களை கொண்டு ஸ்ரீதேவி பாகவத பாராயணம் செய்வித்து தானும் ஸ்ரவணம் செய்து மகிழ்ந்தார். இவ்வாறு எட்டு நாட்களாயின. நவராத்திரி பூஜையும் ஸ்ரீ தேவி பாகவத ஸ்ரவணமும் நடைபெற்று எட்டு நாட்களுக்குள் காட்டிலே நிகழ்ந்ததை காண்போம். மணியை தேடிச் சென்ற மாயக்கண்ணன் காட்டில் சத்ராஜித்தின் தம்பியின் அடிச்சுவட்டை பின்பற்றி சென்றார். சிங்கத்தால் அவன் உயிரிழந்ததை உணர்ந்து சிங்கத்தின் காலடிச் சுவடுகளை பின்பற்றி சென்றார். சிங்கமும் கரடியும் போர் செய்த நிகழ்ச்சியை ஊகித்து உணர்ந்தார். இறந்து கிடந்த சிங்கத்தை கண்டவுடன் கரடியின் காலடி சுவடுகளையே ஒட்டி சென்று கரடியின் குகையை அடைந்து விட்டார். கண்ணன் வரவை கண்டு சினத்துடன் எழுந்தது கரடி. அது சாதாரண கரடி அன்று. ஸ்ரீராமபிரானின் அடிமையாகிய ஜாம்பவானே அந்த கரடி. ஜாம்பவான் கண்ணபிரானை பகைவனாக கருதி போரிடத் தொடங்கினார். சிறிது நேரத்தில் அவருக்கு ஸ்ரீராமபிரானே கண்ணபிரானாக அவதாரம் செய்துள்ளார் என்னும் உண்மை புலப்பட்டுவிட்டது. உடனே ஜாம்பவான் தாம் செய்த பிழையை பொறுத்தருளுமாறு கண்ணபிரானை வேண்டினார். தன் மகளாகிய ஜாம்பவதியை அவருக்கு மணம் செய்து கொடுத்தார். ஷியமந்தக மணியையும் அன்புடன் அளித்து கண்ணபிரானை வணங்கி வழி அனுப்பினார். மணியையும் புதிய மணமகளையும் பெற்ற மாயக்கண்ணன் சத்ராஜித்திடம் சென்றார். நடந்தவற்றை கூறினார். இதோ உன் மணி, பெற்றுக்கொள். இனிமேலாவது வீண் அபவாத சொற்களை கூறாதே என்றார். சத்ராஜித் தன் பிழையை உணர்ந்தான். கண்ணபிரானின் பெருமையை அறிந்தான். மன்னிப்பு கேட்டான். தன் பிழைக்கு பிராயச்சித்தமாக தன் அருமை குமாரி ஸ்ரீ சத்யபாமாவை கண்ணபிரானுக்கு திருமணம் செய்து கொடுத்தான். ஜாம்பவதி, சத்யபாமை ஆகிய புது மனைவியர் இருவருடனும் கண்ணபிரான் கல்யாண கிருஷ்ணராக தன் திருமாளிகைக்கு திரும்பினார். அப்பொழுதுதான் வசுதேவரும் நவராத்திரி ஒன்பது நாட்களும் பக்தி ஸ்ரத்தையுடன் முறைப்படி பூஜை நடத்தி பூர்த்தி செய்து முடித்திருந்தார். நவராத்திரி பூஜை முடியவும் கண்ணபிரான் திரும்பி வரவும் சரியாக இருந்தன. ஸ்ரீ தேவியின் நவராத்திரி பூஜையையும் ஸ்ரீ தேவி பாகவத ஸ்ரவணமும் இழந்த பொருள்களையும் பிரிந்த சுற்றத்தையும் சேர்த்து வைக்கும் தன்மை உடையன என்பது இந்த வரலாற்றால் விளங்குகின்றதன்றோ? அம்மே நாராயணி, தேவி நாராயணி.